ஹை ஃப்ரெண்ட்ஸ், நடிகரா இருந்து அரசியல்வாதி அவதாரம் எடுத்திருக்கிற தளபதி விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா கள அரசியலுக்கு திரும்பியிருக்காரு. போன வருஷம் அக்டோபர் மாசம் கட்சி மாநாட்டை தவிர வேற எந்த பொது நிகழ்ச்சிகள்லயுமே விஜய் அவர்கள் கலந்துக்கல. அதனாலேயே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி அப்படிங்கிற ஒரு விமர்சனமே விஜய் மேல வைக்கப்பட்டுச்சு. தொடர்ந்து கள அரசியலுக்கு திரும்புற வகையில முதன் முறையா பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினரை நடிகர் விஜய் அவர்கள் சந்திச்சிருக்காரு. சென்னையில இருந்து பரந்தூர் போற வரைக்குமே விஜய்க்கு பிரம்மாண்ட வரவேற்பே கொடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடத்தினாலுமே சென்னையை தாண்டி விஜய் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழ்நாடு முழுசுமே பயணம் மேற்கொள்ள போறதா தளபதி அவர்கள் பிளான் பண்ணிருக்காரு. இதுக்காக மண்டல வாரியா பூத் கமிட்டி மாநாடு நடத்துறதுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் கோயம்புத்தூர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பூத் கமிட்டி மாநாடு நடந்த நிலையில சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வந்த விஜய்க்கு பிரம்மாண்ட வரவேற்பு கொடுக்கப்பட்டுச்சு. சென்னையில இருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு மணி நேரத்துல பிளைட்ல வந்தாலுமே அந்த ஏர்போர்ட்ல இருந்து அவர் தங்கி இருந்த ஹோட்டலுக்கும் ஹோட்டல்ல இருந்து நிகழ்ச்சி நடந்த அந்த திருமண மண்டபத்துக்கும் விஜய் போயிட்டு வரவே 5 மணி நேரத்துக்கும் மேலேயே ஆச்சு. அந்த அளவுக்கு வழி முழுக்க ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு நின்று விஜய பார்த்தாங்க. பூத் கமிட்டி மாநாட்டுக்கு ஏஜென்ட்டுகளுக்கு மட்டும் அழைப்பு விடுத்திருந்தனால குழந்தைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே தளபதியை பாக்குறதுக்காகவே கோயம்புத்தூர்ல கூட்டம் கூடினாங்க. கோயம்புத்தூர் கொடுத்த வரவேற்புல அடுத்ததா சேலம், சென்னை, நெல்லை, மதுரைன்னு அடுத்தடுத்த மண்டலங்கள்ல பூத் கமிட்டி மாநாடு நடத்துறதுக்கு தளபதி அவர்கள் பிளான் பண்ணிருக்காருன்னு சொல்லப்பட்டு வருது. இந்த நிலையில தான் தளபதி அவர்கள் அடுத்ததா மதுரையில பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறதா சொல்லப்படுது. மதுரையில இருந்து கொடைக்கானல் போற வழியில இப்போ இதுக்கான இடத்தை தேர்வு செய்யற பணியும் நடந்துட்டு வருது. இதுக்கு இடையில தான் திண்டுக்கல்ல ஜனநாயகம் பட ஷூட்டிங் நடந்த நிலையில அதுல கலந்துக்கிட வந்த தளபதிய தினமுமே ஆயிரக்கணக்கானவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. இதனால ரொம்பவே உற்சாகம் அடைஞ்சிருக்கிற தளபதி அவர்கள் மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களை ஒருங்கிணைச்சு பூத் கமிட்டி ஏஜென்ட் மாநாடு நடத்துறதுக்கு முடிவெடுத்திருக்காரு. இந்த தகவல் ஏற்கனவே தெரிஞ்சதுதான் அப்படின்னாலுமே எப்போ விஜய் மாநாடு நடத்த போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. அதுக்கு இப்போதான் சரியான விடை கிடைச்சிருக்கு. வர்ற ஜூன் 3வது வாரத்துலதான் தளபதி அவர்களுடைய மாநாடு நடக்க போகுதுன்னு சரியான தேதியை அடுத்த வாரம் விஜய் அறிவிப்பார்னு தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.